ಶುರು ಮಾಡ್ತೇನೆ ಇದರಲ್ಲಿ ಮಾಡ್ಕೊಳ್ಳೋಣ ಪೊಲೀಸ್ ಇಲಾಖೆಗೆ ನೀವು ಯಾವುದೇ ಒಂದು ಅಕ್ರಮ ಚಟುವಟಿಕೆ ಬಗ್ಗೆ ಒಂದು ಸಮುದಾಯದಲ್ಲಿ ಒಂದು ಶಾಂತಿ ಪ್ರಿಯರಾಗಿ ನೀವು ಮಾಹಿತಿ ಕೊಡಬೇಕಾದ್ರೆ ಒಂದು ಬಹಳಷ್ಟು ಜನರಿಗೆ ನಾವು ನಮ್ಮ ಮಾಹಿತಿ ಪೊಲೀಸರ ಕೊಡುವ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ನಮಗೇನೋ ನಮ್ಮ ಮೇಲ್ಗಡೆ ತಿರುಗಿ ಬಿದ್ದು ಬಿಡ್ತಾರೆ ಯಾರೋ ಇದನ್ನ ಎಲ್ಲರಿಗೂ ಗೊತ್ತಾಗಿ ಬಿಡ್ತದೋ ಇಂತ ಭಯ ಇರ್ತದೆ ಅದಕ್ಕಾಗಿ ಈಗ ಇದನ್ನು ಕಡಿಮೆ ಮಾಡುವುದಕ್ಕೆ ಮತ್ತು போலீஸ் இலாக்கி அனாமதேயா நீங்க தூரன்ன கொடுவதற்கு அவகாச இது இது கர்நாடக ஸ்டேட் அப் அந்த கேஎஸ் பி அப் அந்த மொபைல் அப்ளிகேஷன் இது நீங்க தூரம் அனாமதேய கொடபது சோ கொடுக்க சந்தர் ஃபோன் நம்பர் நீர்ல கொட்டி என்பது பிடிக்கும் டிட்டேல் யார்கு நன்கு கூட சிகல்ல முன் வீடியோ தகிவ நீங்க மாதிரி கழிச்சி அந்த யார் கலசி அந்த மாதிரி மாத்திர உதாரணக்கே அக்கிரம அக்கிரமாயி மத மாராட்ட இல்ல ஹாஞ்சா சேவனில் சப்த மாலி ஆக்கொண்டு ஹோத்தர் அவ்வளே நீங்க மாஹி கொடந்தோ இது மூல கொடபது சோ இதர ஏன் மாதிரி கேஎஸ் ஆப் அந்த நான் ப்ளேஸ்டோர் ஹோக் ப்ளேஸ்டோர் ஹோட் பிட்டு கேஎஸ் பி ஆப் அந்த ஓபன் மால்டி நன்றி டவுன்லோட் இட்னி இதன் மத்திய ஓபன் ஃபஸ்ட் டைம் அது ரிஜிஸ்டேஷன் ரிப்போர் இன்சிடென்ட் அந்த இது கன்னடலு கூட வெர்ஷன் செட்டிங்ஸ் அப்பட இங்க ரிப்போர் இன்சிடென்ட் அந்த இத்தர்ஜென்ஸ் அந்த நான் பிரதிக்கு நூற கால் நான் எமர்ஜென்சி சந்தர் நான் எமர்ஜென்சி அந்த ஆண்டு யார்க்கே நான் மாஹி கொட பிளகாவி ஜில்லே மாதிரி கொட போஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் ஆகு உதாரணக்கு பைலூஸ் ரிப்போர் இன்சிடைண்ட் அந்த சோ இத ஆக்சிடைண்ட் ஆகிர்வோ அசால்ட் ஆகிர்வது சைன்ஸ்நாச்சிங் ஆகிர்போது சோறுபேர இன்சிடைண்ட் இத்தது ஒன் வேலை இதரது யாது இல்லந்தாக்கிட்டு நீங்க உதாரணக்கு காஞ்சா சேவனிங் ட்ரக்ஸ் இது அட்ரஸ் எல்லாம் நடித்த இது அந்த பயலோங்கல் அந்த நெக்ஸ்ட் டீட்டைல் ஆஃப் த இன்சிடென்ட் யார் மாராட்டி மாராட்ட அவர் காண்ட் டீட்டைல் நமக்கு எஸ்ட் இருக்கோ அஸ்ட் டீட்டைல் நீங்க கொடுப்பா ಸೊ ಇದರಲ್ಲಿ ಫೋಟೋ ವಿಡಿಯೋ ಯಾವ್ದು ಅಂದ್ರೆ ಅಟ್ಯಾಚ್ ಮಾಡೋದಕ್ಕೆ ಅವಕಾಶ ಇರ್ತದೆ ಇದನ್ನು ನೀವು ಬೇರೆ ಬೇರೆ ಕಾರಣಗಳಿಗೂ ಯೂಸ್ ಮಾಡಬಾರ್ದು ಒಂದು ಒಂದು ವೇಳೆ ಪೊಲೀಸ್ ಸ್ಟೇಷನ್ ಅಲ್ಲಿ ಯಾರು ಕಂಪ್ಲೇಂಟ್ ತಗೊಳ್ತಾ ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ನಾನು ಪೊಲೀಸ್ ಸ್ಟೇಷನ್ ಹೋಗಿದ್ದೀನಿ ಕಂಪ್ಲೇಂಟ್ ತಗೊಂಡಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಇದರಲ್ಲಿ ನೀವು ಮಾಡಿ ಅಂದ್ರೆ ರೆಕಾರ್ಡ್ ಅಲ್ಲಿ ಇದು ಡಿಜಿಟಲ್ ಆಗಿ ಇದು ಎವಿಡೆನ್ಸ್ ಆಗಿ ಇರ್ತದೆ ಮತ್ತು ಮುಂದಿನ ದಿವಸಗಳಲ್ಲಿ ಯಾರು ನೀವು ಕಂಪ್ಲೇಂಟ್ ಕೊಟ್ಟಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಹೇಳೋದಕ್ಕೆ ಅವಕಾಶ ಬರೋದಿಲ್ಲ ಈ ಕರ್ನಾಟಕ ಸ್ಟೇಟ್ ಆಪ್ ಅನ್ನು ಉಪಯೋಗ ಮಾಡಿಕೊಂಡು நீங்க தூரம் நீடது நமக்கு சமையா சந்தர் இதர ரிஜிஸ்டர் மாலை கோர்ட்ட்கு ஓகேவ சந்தர் கூட நான் இன் தூர் நீடித்தீன் அந்த அவகாசி இருக்குது தயவுட்டி கே எஸ் பி அப் அ உபயோக மாதிரி சார்வனிக்க மாத்தி கொடுப்பேந்தே ஹெல்க்கொள்